ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட கூட்டுவட்டி கணக்குகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன்படி இன்னைக்கு பார்க்க போகிற கணக்கு, வட்டி அரை வருடமாக கூட்டப்படும் போது பதினெட்டு மாதங்களுக்கு ஆண்டுக்கு பத்து சதவீதம் என்ற விகிதத்தில் ஆயிரம் மீதான கூட்டு வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. அசல் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ஆயிரம் ரூபாய். ஆர் வந்து பத்து சதவீதம்னு கொடுத்துருக்காங்க. என் வந்து எயிட்டீன் மந்த்ஸு. இப்போ இது வந்து அரை வருடமாக வந்து வட்டி கணக்கிடப்படுது. அப்போ அரை வருடம்னா நம்ம வந்து ஆறை என்ன பண்ணணும்? டூவால் டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணோம்னா அஞ்சு சதவீதம். ஓகேவா? அடுத்தது என் வந்து எயிட்டீன் மந்த்ஸு. எயிட்டீன் மந்த்ஸ்னாவே நம்ம வந்து அதை என்ன மூணு முறை, அரை வருடம் ஆறு மாதம் அப்படின்னா எயிட்டீன் மந்த்ஸ்னால் மூவாறு பதினெட்டு. அப்போ வந்து என் வந்து எத்தனை முறை எடுத்துக்கணும்? மூன்று முறை. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்? அஞ்சு சதவீதத்துக்கு நம்ம அட்டவணையில் என்னன்னு பார்த்துருக்கோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று பை இருபது. அட்டவணைனா புதுசாக பார்க்குறவங்களுக்கு என்னங்கிறது தெரியாது. நான் பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருப்பேன் கூட்டு வட்டிக்கான அட்டவணை என்னங்கிறது. அதில் போய் அந்த வீடியோ பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா புரியும். ஓகே, அஞ்சு சதவீதத்துக்கு இருபத்தி ஒன்று பை இருபது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆயிரத்தை போட்டுப்போம். இண்டு அஞ்சு சதவீதத்துக்கு அட்டவணையில் இருபத்தி ஒன்று பை இருபது. எத்தனை வருஷம்? மூணு வருஷம். அப்போ மூணு டைம் போட்டுக்கணும். ஓகே, இப்போ இதை கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா என்ன வரும் உங்களுக்கு? ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு மூணு. இதை கேன்சல் பண்ணிங்கன்னா இந்த அமௌண்ட் வரும். இது என்ன அமௌண்ட்டுனா நமக்கு கிடைச்சிருக்குது மொத்த தொகை தான் கிடைச்சிருக்கு. நமக்கு கேட்டிருக்கிறது அவங்க என்ன? கூட்டு வட்டி கேட்டிருக்காங்க. அப்போ இந்த ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு மூணு அசலை வந்து லெஸ் பண்ணிடணும். ஆயிரம் லெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன ஆன்சர் உங்களுக்கு வரும் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு மூணு. இதுதான் ஆன்சர். ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் டவுட்டுன்னா கேளுங்க. உங்களுக்கு மேத்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட மேத்ஸ் கொஸ்டின் வந்து அது டாபிக் வைஸாக பிடிஎஃப் வந்து நான் Veera Theeran Tnpscங்கிற telegram லிங்கில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போய் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நன்றி.